பாபநாசம் பகுதியில் பருத்தி கொள்முதல் விலை தொடர் சரிவு. பருத்திக்கு நிரந்தர விலை நிர்ணயம் செய்து வழங்க விவசாயிகள் கோரிக்கை. தஞ்சை மாவட்டம் பாபநாசம் தாலுகாவில் ஏராளமான விவசாயிகள் பருத்தி சாகுபடி செய்துள்ளனர். பருத்திக்கு நிரந்தர விலை கிடைக்காததால் கடந்த 2 ஆண்டுகளாக பருத்தி சாகுபடி விவசாயிகள் தொடர்ந்து நஷ்டத்தை சந்தித்து வருவதாக விவசாயிகள் வேதனையுடன் தெரிவிக்கின்றனர். இதுகுறித்து விவசாயிகள் கூறும்போது, கடந்த 2 ஆண்டுகளுக்கு முன்பு பருத்தி குவிண்டால் 12,000 முதல் 13,000 வரை விலை போன நிலையில் கடந்த 2 ஆண்டுகளாக 7,000 முதல் 8,000 வரையிலேயே பருத்தி கொள்முதல் விலை நிர்ணயம் செய்யப்பட்டு விவசாயிகளிடமிருந்து பருத்தி கொள்முதல் செய்யப்பட்டு வருகிறது. இதனால் விவசாயிகளுக்கு குவிண்டாலுக்கு 5,000 வரை நஷ்டம் ஏற்பட்டு வருகிறது. பருத்தி சாகுபடிக்கான கூலித்தொகை உயர்வு, உரம், பூச்சி மருந்துகள் விலை உயர்வு போன்ற காரணங்களால் ஏக்கருக்கு 25,000 வரை செலவாகிறது. ஆனால் பருத்தி கொள்முதல் விலை தொடர்ந்து சரிந்து வருவதால் சாகுபடி விவசாயிகள் வருடந்தோறும் நஷ்டத்தை சந்தித்து வருகின்றனர். அரசு ஒழுங்குமுறை விற்பனை கூடங்களில் பருத்திக்கு நிரந்தர விலை நிர்ணயம் செய்ய அரசு நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு தெரிவித்தனர்.
சொல்லுங்க.
வணக்கம், என் பெயர் குருமூர்த்தி, மாலித்தெரு ஊராட்சி விவசாயி. பருத்தியை பொறுத்தவரையிலும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து நஷ்டமாயிட்டே தான் இருக்குது. கடந்த வருடம்லாம் பார்த்தீங்கன்னா 2 வருஷத்துக்கு முன்னாடி 12 ரூபா, 13 ரூபா, 11 ரூபா போச்சு. ஆனால் 2 வருடமாக கடந்த 2 ஆண்டுகளாக 5600, 5000, 6000 இதுக்கு மேலே விற்கலை. அதில் இந்த வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா கடுமையான கூலி உயர்வு. அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் மழை பெஞ்சதுனால கிட்டத்தட்ட இப்போ நான்லாம் 10 ஏக்கர் போட்டிருந்தேன். 6 ஏக்கர் மழையில் செத்தே போயிடுச்சு. ஒரு ஏக்கருக்கு ஒரு குவிண்டால் கூட நம்மளால் எடுக்க முடியாது. ஆனால் கிட்டத்தட்ட 25,000 மேலே செலவு பண்ணிட்டேன். இப்போ எடுக்க முடியாது. இப்பயும் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வெறும் 5000 ரூபாய்க்கு மேலே யாருமே கேட்க மாட்டேங்கிறாங்க. இதுக்கு வந்து அரசாங்கம் வந்து நிரந்தர ஒரு விலையை நிர்ணயித்து விவசாயி கொடுத்தா நல்லாயிருக்கும்.